ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி. இன்றைக்கி பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூவில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம குழலியோட பஞ்சாயத்து தாங்க நடந்துட்டுருக்கு. குழலி வந்து இந்த மாதிரி மாமியார் வீட்டில் குடும்பப்படுத்துகிறாங்கன்னு சொன்னது தான் மூணு தம்பிகளும் அப்படியே பொங்கி எழறாங்க. இப்பயே போய் அவங்கள என்ன ஏதுன்னு கேட்டு வரணும், அக்காவை இந்தளவு குடும்பப்படுத்திருக்காங்க, அவங்கள சும்மா விடலாமா அப்படின்னு சொல்லிட்டு சரவணன், செந்தில், கதிர் மூணு பேரும் நாங்கள் இப்பயே கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு பொங்க உடனே கோமதி வந்து சொல்கிறாங்க, சின்ன பிள்ளைத்தனமாக எதையும் செஞ்சு வைக்காதீங்க, அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து சொல்கிறாங்க. உடனே பாண்டியன் வந்து சொல்கிறாங்க, நான் போய் என்ன ஏதுன்னு கேட்குறேம்மா அப்படின்றாங்க. ஆமாங்க, நானும் அதான் சொல்லணும்னு நினச்சேன் அப்படின்னதும், இருந்தாலும் நீங்கள் வந்து தனியாக போகணுமா அப்படின்னு கேட்குறாரு கதிர். உடனே கோமதி சொல்கிறாங்க, ஆமாங்க நீங்கள் தனியாக போவேணாம், சரவணனை வேணா கூட கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து சொல்கிறாங்க. உடனே பழனி வந்து, அதெல்லாம் முடியாது, எங்கே போனாலும் நான் வந்து மச்சான் கூட தானே போவேன், அப்போ குழலி வீட்டுக்கும் நான் கண்டிப்பாக மச்சான் கூட போயே தீருவேன், என் அக்கா பொண்ணு இந்த மாதிரி கொடுமைப்படுத்தவங்கள நான் சும்மா விட மாட்டேன், உண்டு இல்லைன்னு பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பழனி, பாண்டியன், சரவணன் மூணு பேரும் கிளம்பி போக அங்கே வந்து இவங்க போனது பார்த்தீங்கன்னா, வாங்க வாங்க அப்படின்ற மாதிரி வந்து வரவேற்பு கொடுக்குறாங்க. பாண்டியனுக்கு வந்து முகமே சரியில்லை. அப்போ வந்து சொல்கிறாங்க, நீங்கள் இந்த மாதிரி பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினச்சே பார்க்கலையே மாப்பிள்ள, நீங்கள் ஏன் வந்து தாலி மாத்திரை ஃபங்க்ஷனுக்கு வரல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்து மாமா அப்படின்னு சொல்லி சொன்னதும், என்ன மச்சான் நீங்கள் இந்த மாதிரி இழுத்து இழுத்து பேசிட்டு இருக்கீங்க, ஏப்பா உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என் அக்கா பொண்ணு குழலியை வந்து நீங்கள்லாம் சேர்ந்து குடும்பம் பண்ணிருப்பீங்க, பாவம் அது கதறி கதறி அங்கே வந்து அழுதுட்டு இருக்கு, உங்களை நாங்கள் என்னெல்லாம் சொல்லி வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தோம், அந்த பிள்ளைய நல்லா பத்திரமா பார்த்துக்கணும்னு சொல்லி தானே. எங்கள் மாமா என்ன உங்களுக்கு வந்து நகை போடலையா, நட்டு போடலையா, இல்லை சீர்வரிசை தான் செய்யாமல் விட்டுட்டாரா, அப்படியெல்லாம் இருந்தும் ஏன் எங்கள் பிள்ளைய வந்து அழ வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு பழனி வந்து கேட்க, அதுக்கப்புறம் அவங்க மாமியார் வந்து ஓன அழறாங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தா, என்னங்க என்னங்க நீங்கள் வந்து அழறீங்க அப்படின்றாங்க பழனி. உடனே வந்து அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் என்ன தங்க சம்மந்தி சொல்கிறது, நாங்கள் வந்து உங்கள் பொண்ணை எங்கள் பொண்ணாக நினச்சி தான் பார்த்துட்டு இருந்தோம், ஆனால் அவன் அந்த மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க நீங்கள், அப்படியெல்லாம் எங்கள் குழலி பண்ணாதே அப்படின்னு சொல்லிட்டு பழனி வந்து சொல்கிறாங்க. சரவணன் வேற, எங்கள் அக்காவை எப்படி நீங்கள் வந்து கஷ்டப்படுத்தலாம் அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. உடனே வந்து அவங்க மாப்பிள்ளை வந்து சொல்கிறாரு, மாமா நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு தப்பாக நினைக்காதீங்க, அவள் வந்து ஓவராக அட்ராசிட்டி பண்ணிட்டு இருக்கா, வந்து எல்லாத்துக்கும் வந்து கண்ணா பின்னான்னு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி சாமானாக வாங்கி குவிக்கிறா, முடியாதுன்னு சொல்லி சொன்னால் அதுக்கு செமையாக சண்டை போடுறா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கம்ப்ளைண்ட் வைக்க அவங்க மாமியார் வந்து சொல்கிறாங்க, உங்கள் பொண்ணு வந்ததுலேருந்து ஒரு ரெண்டு நாள் எங்கள் வீட்டில் சமைச்சிருந்தா அதுவே பெரிய விஷயம் சம்மந்தி, நான் தான் எல்லா வேலையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. மாமனார் பார்த்தீங்கன்னா, பிள்ளைய கூட உங்கள் பொண்ணு கவனிக்கிறது இல்லைங்க, குழந்தையும் நாங்கள் தாங்க பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் அவங்க மாமியார் சொல்கிறாங்க, என்னதான் சமையல் எல்லா வேலையும் நான் செஞ்சாலுமே அந்த குழம்பு கொஞ்சம் டேஸ்ட் ஏதாவது மாறி இருந்தால் கூட குழம்பு வந்து அப்படியே தட்டோட வீசி தூக்கி எறிகிறா, கத்து கத்துன்னு கத்துறா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அன்றைக்கி அப்படி தான் ஒரு நாள் வந்து நாங்கள் கோயிலுக்கு வந்து போயிட்டு வந்தோம். கோயிலுக்கு போகணுன்னா கூட அவட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் போகணும், அவள் சொல்கிற நேரத்துக்குள்ளார வீட்டுக்கு திரும்பி வரணும். வீட்டுக்கு வர பத்து நிமிஷம் வந்து லேட் ஆகி போச்சு. உடனே வந்து எங்களை வீட்டுக்கு வெளியிலேயே வந்து நிற்க வச்சுட்டா, எங்களுக்கு ரொம்ப அவமானமாக அசிங்கமாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
பழனி வந்து துண்டை எடுத்து தலை மேலேயே போட்டுக்கிறாரு. ஐயையோ என்னடா இது, இந்த பிள்ளை இப்படி பண்ணி வச்சிருக்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து அவங்க மாப்பிள்ளை சொல்றாங்க, தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷனுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு பட்டுப்புடவை கேட்ட மாமா, இதுக்கு எதுக்கு ஐம்பதாயிரத்துக்கு பட்டுப்புடவை அப்படின்னு வந்து வீட்டில் இருந்த எல்லா ஜாமானையும் தூக்கி எறிஞ்சிட்டு என்னை ஃபங்க்ஷனுக்கும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு சரவணனை வர சொல்லி அவன் வந்து கிளம்பி வந்துட்டா, பிள்ளையும் இங்கேயே விட்டுட்டு வந்துட்டா மாமா, நாங்கள் தான் மாமா பிள்ளைய வந்து பார்த்துக்கிறோம், உங்கள் பொண்ணை வந்து நல்லா பார்த்துக்கணுன்னு தான் நானுமே நினைக்கிறேன், ஆனால் அவள் தான் எங்களை போட்டு குடும்பம் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு மூணு பேரும் மாற்றி மாற்றி கதை சொல்கிறாங்க. பாண்டியனுக்கு வந்து ரொம்ப சங்கடமாக போயிடுது. குழலி பண்ண தப்புக்கு வந்து நான் வந்து மன்னிப்பு கேட்டுடுறேங்க, அவளுக்கு புத்திமதி சொல்லி நாங்கள் வந்து அனுப்பி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வராரு. நீங்கள் ஏன் மாமா இந்த மாதிரி அவள் பண்ண தப்புக்கு மன்னிப்பெல்லாம் கேட்குறீங்க, குழையும் மட்டும் வீட்டுக்கு அனுப்புங்க, நாங்கள் நல்லா பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் வந்து சொல்கிறாங்க. ஐயோ போச்சு, இவ இப்படி பண்ணிருப்பான்னு சொல்லிட்டு நினைக்கலையே, இதில் வேற பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு நம்ம மூணு பேரும் கிளம்பி வந்து மாமாவுக்கு வந்து இப்படி அவமானமாயி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பழனி வந்து வழியிலலாம் பேசிட்டே வராரு. அப்போ பாண்டியன் வந்து ஒரு டீ கடை கிட்ட வண்டியை வந்து நிப்பாட்டுறாரு. சரி மச்சான் வந்து பலகாரம் தான் ஏதோ வாங்கி தர போறாருன்னு சொல்லிட்டு நானே கேட்கணும்னு நினச்சேன் மச்சான், பயங்கர பசியாக இருக்கு, சரி சரி எனக்கும் சூடாக ரெண்டு போண்டா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்ல அவரும் பஜ்ஜி போண்டா பலகாரம் எல்லாமே வாங்குறாரு. ஆனால் பார்சல் வாங்கிக்கிறாரு. பசிக்கிற நம்மளை விட்டுட்டு இவர் எதுக்கு பார்சல் வாங்கிட்டு வராரு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இவங்க மூணு பேரும் வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே போனதும் வந்து மறுபடியும் குழலி வந்து அந்த கதை இந்த கதைலாம் சொல்லி வச்சிருக்காங்க போல இருக்கு. இவங்க போனதுமே எல்லாம் விசாரிக்கிறாங்க, அவங்கள உண்டு இல்லைன்னு பண்ணீங்களா, நீங்கள் போனதுக்கப்புறம் அண்ணி இன்னும் என்னென்னமோ சொன்னாங்க, கேட்கவே முடியல, அவ்வளோ கஷ்டப்படுத்திருக்காங்க அண்ணிய, அவங்கள உண்டு இல்லைன்னு பண்ணீங்களா இல்லையா அப்படின்ட்டு ஆள் ஆளுக்கு வந்து கொதிக்கிறாங்க. உடனே வந்து பழனி வந்து எல்லாரும் கொஞ்சம் நிப்பாட்டுறீங்களா, இவ வந்து எல்லாரையும் குடும்பம் பண்ணதா சொன்னது எல்லாமே அத்தனையும் போய் அங்கே போனால் அவங்க மாமியார் வந்து கதறி கதறி அழுகுறாங்க, இவ தான் எல்லாரையும் போட்டு டார்ச்சர் பண்ணிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பழனி வந்து சொல்றாங்க. உடனே கோமதி வந்து சொல்றாங்க, நினைச்சேன் இந்த மாதிரி தான் ஏதாவது நடந்திருக்கும்னு சொல்லிட்டு, அதனாலதான் முதல்ல நீங்க மூணு பேரும் கிளம்பும் போது உங்களை வந்து நிப்பாட்டிட்டு நான் அப்பாவை வந்து அனுப்புனேன் அப்படின்ட்டு கோமதி வந்து சொல்றாங்க. ஓஹோ அப்படின்னா நான் சொன்னதெல்லாம் பொய், அவங்க சொன்னதான் உண்மைன்னு நீங்கள் எல்லாருமே வந்து நம்பிட்டீங்களா, அப்போ நான் சொன்னதுக்கெல்லாம் மதிப்பே இல்லையா, அவங்க சொல்கிறத தான் நீங்கள் நம்புவீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ட்ராமா பண்ணுறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா கோமதி வந்து சொல்கிறாங்க, போது நிறுத்துடி, உன்னை பற்றி எனக்கு வந்து நல்லாவே தெரியும், நீ எங்கே எப்படி பேசுகிறப்பன்னு சொல்லிட்டு அப்பயே நினச்சேன் மாப்பிள்ளை வந்து தங்கமான ஆளாச்சே, அவர் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்க மாட்டாருன்னு எனக்கு வந்து தோணிட்டே இருந்தது, எனக்கு தோணுனது தான் சரியா போச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்பா குழலி ஏன்பா இந்த மாதிரிலாம் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கேட்குறாங்க. கேட்டதுமே அப்போது நான் சொன்னதை நீங்கள் யாரும் நம்பலல்ல நம்பலல்ல அப்படின்னு சொல்லிட்டு உடனே குழலி வந்து கோவமாக கத்துறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மீனா வந்து சொல்கிறாங்க, என்ன நீ உங்கள் வீட்டில் வந்து நல்லா தங்கமாக தான் பார்த்துட்டு இருந்திருக்காங்க, ஆனால் அதுக்கே நீங்கள் வந்து இவ்வளோ அட்ராசிட்டி பண்ணியிருக்கீங்களே, இதே மாதிரி நாங்கள் இங்கே நடந்துட்டு இருக்க முடியுமா அப்படின்னதை உடனே எல்லாரும் ஷாக் ஆயிடுறாங்க. பாண்டியனும் கோமதியும் உடனே மீனாவை திரும்பி பார்க்குறாங்க. ஐயோ மாமா நான் வந்து அப்படி வந்து சொல்ல வரல, நாங்கள் வந்து இன்கேஸ் அந்த மாதிரிலாம் நடந்திருந்தா இந்த வீட்டில் ஃபஸ்ட்டு நடந்துக்க மாட்டோம், அப்படி நடந்திருந்தா சும்மா இருந்திருப்பாங்களா? உங்க தம்பிங்கெல்லாம் எங்களை உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்பாங்கல்ல, அதை தான் நான் வந்து சொல்ல வந்தேன். ஆனால் இருந்தாலும் அண்ணி நீங்கள் பண்ணது கொஞ்சம் டூ மச்சாக தான் தெரியுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ என்ன நீங்கள் யாரும் நம்பலல, போங்க, உங்கள் யார் கூடயும் நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு குழலி வந்து எழுந்து உள்ளே போயிடுறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பாண்டியன் வந்து வாங்கிட்டு வந்த பலகாரத்தை எல்லாத்தையும் மீனா, ராஜி, அதுக்கப்புறம் மயில்கிட்ட வந்து கொடுத்து, இந்தாங்கப்பா உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் நான் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க மூணு பேர் அப்படின்றாங்க. உடனே அரசி கேட்குறாங்க, இது என்ன அநியாயமாக இருக்குது, பெத்த பிள்ளைங்களை விட அப்படியே நான் மருமகளுங்களுக்கு வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு அரசி கேட்க உடனே பழனி வந்து சொல்கிறாங்க, இந்த கவரில் இருக்கிறது பலகாரம்னு நினச்சிங்களா? கிடையாது, நம்ம வீட்டு பிள்ளைங்க மூணு மருமகளுங்களுக்கும் மச்சான் கொடுக்குற அவார்டு. பாத்தியா நம்ம குழலி வந்து என்ன ஆட்டோலாம் போட்டிருக்கு, ஆனால் இந்த மூணு பிள்ளைங்களும் எவ்வளோ அமைதியாக நம்ம குடும்பத்துக்காக ஒற்றுமையாக இருக்காங்க, அதுக்காக தான் மச்சான் வந்து இந்த பிள்ளைங்களுக்கு பிடிச்சதா வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே ராஜி, மீனா, மயிலுக்கு வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிடுது. இதோட வந்து இன்னைக்கு வந்து எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. இனி நாளைக்கு என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.